Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Tamil Nadu Foundation Houston சாப்டரின் கோல்டன் ஜூப்ளி விழா, kalyanamalaiயின் 25வது ஆண்டு விழா. ஹியூஸ்டனில் kalyanamalai சிறப்பு பட்டிமன்றம். நடுவர் புலவர் திரு ராமலிங்கம் தலைமையில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமா பெண்களிடமா? சென்ற வார தொடர்ச்சி.
நடுவர் அவர்களே, பொறுமை அப்படிங்கிறது கடலினும் பெரியது இல்லையா? ஆண்கள் பொறுமையானவர்கள், சகிப்புத்தன்மை மிக்கவர்கள், அமைதியானவர்கள். எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா? யாராவது அனுபவிச்சாது இருக்கீங்களா? இல்லாத ஒன்றை பேசுறதுக்கு ஒரு 3 பேச்சாளர்கள். எங்க குமரன், உங்க மனைவிக்கு நீங்க வாங்கி கொடுக்காம வேற யார் வாங்கி கொடுப்பாங்க? வருஷத்துக்கு ஒரு தடவையோ 2 தடவையோ இந்தியாவுக்கு போறீங்க, ஷாப்பிங் பாதி நேரம் போகிறதில்ல. அப்படியே போனாலும் என்ன பண்ணுறீங்க? கடைக்காரங்க வாசல்ல சேரை போட்டு வச்சுருக்காங்க. என்ன பண்ணுவீங்க? போய் உட்காந்துப்பீங்க. நிமிஷத்துக்கு ஒரு தடவை கடைக்காரர் என்ன பண்ணுவார்? ஒரு மோரை கொடுப்பாரு, ரோஸ் மில்கை கொடுப்பாரு, காஃபியை கொடுப்பாரு, டீயை குடிப்பார். அதை குடிச்சிட்டு ஃபோனை நோண்டிக்கிட்டு போகிறவங்க வரவங்களெல்லாம் வேடிக்கை பார்க்குறது. அங்கே சும்மா உட்காந்துருக்கிறது கூட பொறுமை இல்லை. நீங்கள் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் பற்றி பேசுகிறீங்க. எங்கள் 23 வருஷமாக இவர் பேசலையாம். எங்கள் அனிதா பேசி யாராவது கேட்டிருக்கீங்க?
என்னங்க எப்படி இருக்கீங்க, அவ்வளோதான். அவ்வளோ அமைதியான ஒரு பெண் பிள்ளையை வீட்டில் வச்சுக்கிட்டு என்ன அடிச்சு விடுறார். நம்ம விஷி சொல்லவே வேணாம், ரொம்ப அற்புதமாக பேசுவார். அப்படியே சிரிக்க சிரிக்க பேசுவார், பொய்ய உண்மை மாதிரியே பேசுவார். தலைப்பு என்னங்க? பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமா பெண்களிடமா? இயற்கையாகவும் சரி இயல்பாகவும் சரி பொறுமையும் சகிப்புத்தன்மையும் பெண்கள் கிட்ட தான் நிறைஞ்சிருக்கு. எப்படி இயல்பா இருக்குன்னு கேட்குறீங்களா? சின்ன வயசுலேருந்து சொல்லி சொல்லி வளர்க்குறாங்கங்க. கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது நம்ம டேடிஸ் லிட்டில் பிரின்சஸ்ன்னு சொல்கிறாரு, அப்படியே பிடிச்சி கையில் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது சொல்லுவாங்க, உன்னோட ஹஸ்பண்ட் ஏதாவது சொன்னார்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, கண்டுக்காத. மாமனார் மாமியார் நாத்தனார் ஏதாவது சொன்னாங்கன்னா விட்டு கொடுத்துரு. பசங்க சேட்டை பண்ண அமைதியாக போயிடு. இப்படி சொல்லி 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 பொறுமையாக இருக்க பழகினவங்க நாங்கள். ஆண்கள் நீங்கள் பொறுமையாக பழகிக்க வேண்டியவங்க. இன்றைய சூழ்நிலையில் பொருளாதாரத்தை பற்றி விஷி பேசினார். என்னங்க பேசுகிறீங்க நீங்கள்? எந்த காலத்தில் இருக்கீங்க? இன்னைக்கு சூழ்நிலையில் இந்தியாவில் இருந்தாலும் சரி அமெரிக்காவில் இருந்தாலும் சரி பெண்கள் ஆண்களுக்கு நிகராக சில நேரங்கள் அவங்கள விட அதிகமாக எல்லா துறைகளையும் சிறப்பாக செயலாற்றிட்டு வராங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே வாங்களேன், அவங்களோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படியே தான் இருக்குது. உங்களுக்கு 9லேருந்து 5 மணி வரைக்கும் ஒர்க்கை பார்த்துட்டு சாயந்தரம் வந்து ஃபோனை நோண்டுறதுக்கும் கிரிக்கெட் ஆடுறதுக்குமே நேரம் சரியாக இருக்குது. நாங்கள் ஒர்க்கை பேலன்ஸ் பண்ணோம், லைஃப்பை பேலன்ஸ் பண்ணோம், இதுக்கு மேலே உங்களை வேற பேலன்ஸ் பண்ணோம். இங்கே ஹியூஸ்டனில் இருக்க எல்லா மக்களுக்கும் தெரியும், கடல் கடந்து வந்த நமக்கு இங்கே சப்போர்ட் சிஸ்டம் கிடையாது இல்லையா? ஏதாவது ஒரு பிரச்சனை கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், குழந்தைங்க, அடித்தாலும் பிடிச்சாலும் நம்ம 4 பேர் தான். இந்த சூழ்நிலையில் சிக்கல்கள் வரும் இல்லையா, கஷ்டங்கள் வரும் ஒரு ஒரு குடும்பங்கள்லையும். எஸ்பெஷலி இங்கே இருக்க நம்ம எல்லாருமே என்ன சந்திச்சிருப்போம் அப்படின்னா, வயசான காலத்தில் ஊரில் பேரண்ட்ஸ்க்கு உடம்பு சரியில்லாத போது இந்த ஆண்கள் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க? குழம்பி போயிடுவாங்க. ஒரு செகண்டு அவங்களால யோசிக்க முடியாது, டென்ஷன் ஆயிடுவாங்க. அப்போது அந்த பெண் தான் சொல்லுவா, பார்த்துக்கலாங்க, it's okay, எல்லாம் சரியாக போயிடும்னு. சொல்கிறீங்களா இல்லையா உங்கள் வீட்டில் எல்லாரும்? அடுத்தது H1 பற்றி பேசினாரு. என்னமோ H1 வந்து எக்ஸ்டென்ஷன் ஆகுமா ஆகாதான்னு மனைவிகள் பயப்படுவாங்களா? என்னங்க கதை விட்றீங்க? H1 ஸ்டேட்டஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு அப்போ தான் அப்ளை பண்ணியிருப்பாங்க. 100 தடவை 200 தடவை பேஜை ரெஃப்ரெஷ் பண்ணி ரெஃப்ரெஷ் பண்ணி பார்க்குறவங்க யார்? நம்மளா இவங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த கோவிட்ல வந்து நிறைய பேருக்கு வேலை போயிடுச்சு. 3 மாதம் வேலை இல்லை அப்படின்னா நம்மளோட நிலைமை ரொம்ப மோசம் இங்கே. அந்த மாதிரி சூழ்நிலைகளில் உங்கள் வீட்டு ஆண்கள் தைரியமாக இருக்காங்களா? எப்படி உடஞ்சி போகிறீங்க நீங்கள்லாம்? அப்போது உங்கள் வீட்டு பெண்மணிகள் என்ன பண்ணுறாங்க? இங்கே பார்த்துக்கலாங்க, இதுவும் கடந்து போயிடும், சரியாயிடும் சொல்கிறத கேட்டிருக்கீங்களா இல்லையா? நம்ம விஷி குடும்பத்தையும் எடுத்துக்கோங்க. விஷி வாரத்தில் 7 நாளில் பாதி நாள் ட்ராவலில் இருப்பார். இங்கே எல்லாருக்கும் தெரியும். மீதி நாள் என்ன பண்ணுவார்? இங்கிலீஷ் ட்ராமா நடிக்க போயிடுவார், இல்லை தமிழ் ட்ராமாக்கு நடிக்க போயிடுவார், இல்லை ஹிந்தி ட்ராமா, ஏதோ ட்ராமா அவருக்கு நடிக்கணும். சரி, அதுவும் இல்லையா எப்பயாவது kalyanamalai pattimandram இந்த மாதிரி பட்டிமன்றம் வந்து அங்கே பேச போயிடுவார். அதுவும் இல்லையா முக்கியமான ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காருங்க அவர், போர்ட்ஃபோலியோ இல்லாத மினிஸ்டர். அதாவது இங்கே ஹியூஸ்டனில் எங்கே பஞ்சாயத்து நடந்தாலும் நாட்டாம அப்போது இவர் எப்போ வீட்டுக்கு போவார், என்ன பண்ணுவாருன்னு யாருக்கும் தெரியாது. அந்த அம்மா வீட்டில் ஒரு அப்ராணி. அவங்க இந்த ஊரில் வளர்ந்து இவருக்கு ஈக்குவலாக படித்தவங்க. ஆனால் வீட்டில் இவரோட பேஷன் இவர் பார்க்கட்டும், இவர் நல்லா முன்னுக்கு வரட்டும், நம்மளோட பொருளாதாரம் முன்னேறட்டும்னு எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு வீட்டில் உங்களுக்காக பெருந்தன்மையோட அமைதியாக இருந்தால் நீங்கள் மேடை ஏறி இப்படி பேசுவீங்க. ஐயா சொன்ன மாதிரி நீங்கள் திரும்ப வீட்டுக்கு தான் போய் ஆகணும்.
அம்மா, ஊர் ஒத்துக்குது நாட்டாம பண்ணுறதுக்கு. வீட்டுக்குள்ளே போனால் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, கம்முன்னு இருங்க. உங்களுக்கு ஒன்றும் தெரியாது கம்முன்னு இருந்தா அவர் என்னம்மா பண்ணுவார் பாவம்.
ஏன் 365 நாளும் இந்த மாதிரி கிரிக்கெட்டு, டென்னிஸு, பஞ்சாயத்துன்னு போயிடுறது. இந்த வரலட்சுமி விரதத்துலேருந்து தீபாவளி வரைக்கும் ஏதோ ஒரு 4 பண்டிகை மொத்தமாக சேர்த்தா ஒரு மாதம் வருமா? அந்த ஒரு மாதம் நாங்கள் கொஞ்சம் அழகாக ட்ரெஸ்ஸு பண்ணிக்கிட்டு வெளியில் போயிட்டு 8 மணிக்கு ஃபோன் பண்ண வேண்டியது, எப்போ வருவேன் எப்போ வருவேன் கேட்பாங்களா இல்லை உங்கள் கணவர்கள்? இருக்கிறது ஒரு இது வீட்டுக்கே வர்றது கிடையாது. ஆனால் ஒரு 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 மாதம் நாங்கள் போய் என்ஜாய் பண்ணால் இவங்களால தாங்கிக்க முடியல. இவங்க பொறுமையும் சகிப்புத்தன்மையும் பேசுகிறாங்கன்னா என்னால் தாங்கிக்க முடியல நடுவர் அவர்களே.
Experience the essence of regal splendor. Maharani Collection from NAC Jewelers.
ஹியூஸ்டனில் kalyanamalai சிறப்பு பட்டிமன்றம். நடுவர் புலவர் திரு ராமலிங்கம் தலைமையில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமா பெண்களிடமா தொடர்கிறது.
சுஜித்தை மறந்துட்டேன் நான். சுஜித் மாற்றம்னு ஒரு அறக்கட்டளையை ரொம்ப அழகாக நடத்திட்டு இருக்காரு. எவ்வளோ குழந்தைங்களுக்கு நல்லா படிக்க வச்சு அற்புதமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காரு. சுஜித், மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க படிக்க வச்ச குழந்தைங்கள் பின்னாடி ஒரு அம்மாவோ ஒரு அக்காவோ ஒரு தங்கையோ இருக்காங்கன்னு எவ்வளோ கதைகள் ஒரு எவ்வளோ உண்மையான சம்பவங்கள் நீங்கள் எழுதுந்து நான் படிச்சிருக்கேன். ஏன் உங்கள் அம்மாவை எடுத்துக்கோங்களேன், நீங்கள் உங்கள் அம்மாவை பற்றி எவ்வளோ மேடைகளில் பேசியிருக்கீங்க. உங்கள் அம்மா எவ்வளோ விட்டு கொடுத்துருக்காங்க வாழ்க்கையில், எவ்வளோ அமைதியாக போயிருக்காங்க, எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காங்க, உங்களோட வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு எவ்வளோ உறுதுணையாக இருந்திருக்காங்க. இவ்வளோ அழகாக நீங்கள் பேசுகிறீங்க, இந்த அணியில் நீங்கள் உட்காந்து பேசுவீங்கன்னு நான் நிச்சயமாக எதிர்பார்க்கல. அப்புறம் நம்ம விஷயம் கிண்டலாக சொன்னார். அதாவது ஒரு விஷயத்தை பெண்கள் 100 தடவை சொல்கிறோமா? ஏங்க இங்கே இருக்க பெண்மணிகள்லாம் சொல்லுங்கள், எந்த வீட்டில் எந்த கணவர் ஒரே ஒரு தடவை சொன்ன உடனே புரிஞ்சிக்கிறாங்க? 10 தடவை சொல்லியிருப்போம் ஒரே விஷயத்தையே.
அம்மா, அவருக்கு புரிஞ்சுக்கிறாருன்றது உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியல.
ஒரு மனைவிக்கு காது கொடுத்து கேட்கறதுக்கு ஒரு ஜென்மம் இந்த உலகத்தில் இருந்ததுன்னா அதை விட பிளெஸ்ஸிங் எதுவுமே கிடையாது. அதனால் நாளிலேருந்து பிரியா சொல்கிறத காது கொடுத்து கேளுங்க. இந்த குழந்தைங்கள்லாம் ரொம்ப புத்திசாலிங்க. இந்த பச்சை புள்ள அழும் தெரியுமா? அப்பான்னு சொல்லி அழும், அம்மான்னு சொல்லி தான் அழும். ஏன்னா அந்த குழந்தைக்கு தெரியும் எத்தனை மணி நேரமாக இருந்தாலும் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் அம்மா ஏஞ்சி நம்மளை பார்த்துப்பா அப்படின்னு. ஒரு 2 வயசு ஆயிருக்குங்க குழந்தைக்கு, ஓடி போய் விழுந்துரும், சராச்சிரும். அந்த குழந்தை எவ்வளோ வெயிட் இருக்கும்? ஒரு 3 கிலோ 4 கிலோ. இவங்களை போய் நகர்த்த சொல்லுங்க பார்க்கலாம், ஒரு இன்ச்சு கூட நகர்த்த முடியாது. அந்த அம்மா போனால் தான் அந்த குழந்தை எந்திரிச்சு வரும். முக்கியமாக அடலசன்ட் ஸ்டேஜில் இந்த குழந்தைங்களை வளர்க்குறது ரொம்ப சேலஞ்சஸ்ங்க இந்த ஊரில். மூட் ஸ்விங்ஸ், ஹார்மோனல் ப்ராப்ளம், அப்புறம் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எல்லாம் வீட்டுக்கு வரும். ஹாலில் தான் இவங்கெல்லாம் ஃபோனை பார்த்துட்டு குத்துக்கல் மாதிரி உட்காந்துருப்பாங்க. ஒன்று ஆஃபீஸ் காலில் இருப்பாங்க, இல்லை டிவியை பார்த்துட்டு இருப்பாங்க. டேடிஸ் லிட்டில் பிரின்சஸும் இவங்க தான் அவங்களை என்னமோ காப்பாற்றுறாங்க. அந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனைன்னு கூட முகத்தை கொடுத்து பார்க்க மாட்டாங்க. பார்க்குறாங்களா யாராவது? அம்மாங்க தான் அந்த குழந்தைங்க வாடி வரும்பொழுது என்னன்னு கேட்டு காது கொடுத்து கேட்குறாங்க. அடுத்தது காலேஜ்க்கு அனுப்பிடுறோம் இல்லையா? ரிலேஷன்ஷிப் பிரச்சனை, கிரேட்ஸ் பிரச்சனை, நல்ல வேலை கிடைக்கணும். அப்பயும் எங்கே வராங்க இந்த பிள்ளைங்க? அம்மா கிட்ட தான் வராங்க. சரிடா கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, குழந்தையும் பிறந்துச்சு, திரும்ப ரிப்பீட் அவங்க சொன்ன மாதிரி இதே தான் அம்மா கிட்ட தான் அவங்க வருவாங்க. ஏன் வராங்க அப்படின்னா இந்த அம்மாங்கிற ஒரு உறவு தான் காது கொடுத்து கேட்கும். இந்த காது கொடுத்து கேட்கறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். முதல்ல உங்கள் புள்ள எந்த கிளாஸ் படிக்குதுன்னு தெரியுமா? ஏன்னா பாதி நேரம் நீங்கள் தான் வீட்லேயே இருக்கிறது இல்லையா? முக்கியமாக பார்த்தீங்கன்னா பொறுமையாக, அன்போடு, அக்கறையோடு எந்த துறைகள்லாம் இருக்கணுமோ அந்த துறைகள்லாம் இன்னைக்கு பெண்கள் கையில் இருக்குது. டீச்சர்ஸாக இருக்கட்டும், நர்சஸாக இருக்கட்டும், ஃப்ரண்ட் ஆஃபீஸ் பர்சன்ஸாக இருக்கட்டும், இல்லை சமூக ஆர்வலர்களாக இருக்கட்டும், ஏன் இவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்களே டெக்கர் ஒன் ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கட்டும், பொறுமையாக பார்த்து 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 பண்ண வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு பெண்கள் கிட்ட தான் இருக்குது. ஏன் உங்க கேட்கலாம், இந்த துறைகள்லாம் எங்களுக்கு தெரியாதா, எங்களால் பண்ண முடியாதா? உங்களுக்கு தெரியும், ஆனால் பண்ண முடியாது. ஏன்னா இந்த துறைகள்லாம் நீங்கள் சிறந்து விளங்கணும், உங்களுக்கு பொறுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் வேணும். நடுவர் அவர்களே, எல்லாருக்குமே தெரியும் மென்னுக்கு உடல் வலிமை ஜாஸ்தி அப்படின்னு. இந்த கடவுள் இந்த மகப்பேறு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பெண்களுக்கு தான் கொடுத்துருக்காரு. திரும்பி படுக்க முடியாதுங்க. இந்த பக்கம் திரும்பி படுத்தா ஐயோ குழந்தைக்கு ஆகாதோ, அந்த பக்கம் திரும்பி படுத்தா அந்த குழந்தைக்கு ஆகாதோன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து through out the pregnancy adjust பண்ணி படுத்துப்போம். பிடிச்சதை சாப்பிடணும் அப்படின்னா சாப்பிட முடியாது. குழந்தைக்கு சேருமா சேராதா எல்லாம் பார்த்து தவிர்ப்போம். எவ்வளவோ ஃபுட்டை, எவ்வளோ மன வலிமையோடையும் உடல் வலிமையோடையும் நம்ம அந்த குழந்தைய சுமந்து பெக்கிறோம் இல்லையா? ஏன் வந்து கடவுள் இதை வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காரு? ஏன்னா எங்களால் தான் இதை சுமக்க முடியும், எங்களுக்கு தான் மன வலிமை அதிகம், அதனால தான் இந்த வரத்தை கடவுள் எங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஐயா, நீங்கள் ஊருக்கு வரும்போது உங்களுக்கு பொட்டியெல்லாம் யார் பேக் பண்ணி வச்சது?
என்ன சொல்ல, எங்கள் வீட்டம்மா தான்மா.
சக்கரை மாத்திரை மறந்துடாமல் சாப்பிடுங்கன்னு யார் சொன்னது?
இல்லை இல்லை இல்லை, அது இருங்க, பொட்டி ஏன் கொடுத்தான்னு கேளுங்க.
இப்போ அந்த பெட்டியை நிறைக்கிறதுக்கு நான் எங்கெங்கே தேடுவேன்றது எனக்கு தான் இப்போ தெரியுது.
இருக்கீங்க. இல்லைங்கய்யா, அதுதான் நீங்கள் வந்து ஆசையா அன்பா உங்களை பார்த்தாவே தெரியுது எவ்வளோ தெளிவாக அழகாக இருக்கீங்க.
ஆ
அப்போ உங்கள் அம்மா எப்படி வீட்டம்மா எப்படி பார்த்துப்பாங்கன்னு நல்லா தெரியுது. அதனால் நீங்கள் ஆசையை வாங்கிட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா அப்போ பெட்டி இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு பெட்டி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
ம்
அப்புறம் நீங்கள் எப்போ வருவீங்கன்னு வழி மேலே விழி வச்சு காத்திருக்காங்கல்ல, அவங்கள மனசில் வச்சு எல்லா பெண்களையும் மனசில் வச்சு ஒரு நல்ல தீர்ப்பை அளிக்குமாறு தாழ்மையுடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. அதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். இந்த நேரம் பார்த்து எங்கள் வீட்டம்மாவை ஞாபகப்படுத்தி நான் ஏதோ ஒரு 4 நாளாக நிம்மதியாக இருக்கிறேன். ரொம்ப அருமையாக பேசியிருக்காங்க. ஒரு தாய்மை அடைகிற உயர்ந்த சிறந்த ஒரு நிலைமையை படம் பிடிச்சு காட்டியிருக்காங்க. உண்மை. அதுக்கு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் கடவுள் கொடுத்த பிரசாதம் அது. அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. இன்னொன்று சொன்னாங்க, எல்லா துறைகளிலும் நாங்கள் பெண்கள் இருக்கிறோம். எங்கள் தமிழ்நாட்டில் ஒரு துறையில் பெண்கள் இல்லைன்னு ஒரு வாதம் வந்தது. என்ன துறையிலன்னு கேட்டாங்க. தீயணைப்பு துறையில் ஒரு பெண் கூட அப்பாயின்மெண்ட் இல்லைன்னாங்க. அதுக்கு அதிகாரி சொன்னார், அவங்களுக்கு பற்ற வைக்க தான் தெரியும், அதனால தான் நாங்கள் வாங்க சுஜி சார்.
பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமே. கலகலப்போடு பேச வருகிறார் திரு சுஜித்குமார் அடுத்த வாரம்.
ஏன் ஷாப்பிங்க்கு வரமாட்டோம்னு சொல்கிறோம்? எங்களுக்கு இந்த சேல்ஸ் பொண்ணுங்க பசங்க இருக்காங்களா, அவங்கள பார்த்தா பாவமாக இருக்கும். நீங்கள் எப்படி இருந்தாலும் போய் முதல்ல பார்த்த 2 புடவை தான் எடுக்க போகிறீங்க. அதை எடுத்து அது வச்சிருப்பான்னு சொல்லிட்டு 300 புடவையை எடுத்து போட்டு திருப்பி போய் எடுக்க போகிறது அந்த 2 புடவை. அந்த சேல்ஸ் பொண்ணுல நம்மளை பார்க்கும், நீ எல்லாம் எப்படி தான் மாட்டிக்கிட்டு சாவறேன்னு தெரில.
அதை விட அத்தனையும் இறக்கிட்டு கேள்வி கேட்பாங்க தெரியுமா, வேற இல்லையா?
Kalyanamalaiயின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் உலகத்தரத்தில் மாபெரும் திருமண கண்காட்சி மார்ச் 1, 2 கோயம்புத்தூர் கொடிசியாவில். வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில்.
மார்ச் 1ஆம் தேதி சனிக்கிழமை காலை 11 மணிக்கு வைய தலைமைக்குள் கல்யாண மாலையின் பிசினஸ் கான்க்ளேவ். மதியம் 3 மணிக்கு திருமதி பாரதி பாஸ்கர் தலைமை பொறுப்பேற்க இன்றைய தலைமுறை சாதிக்கும் தலைமுறையா சவாலான தலைமுறையா?
Kalyanamalai pattimandram,
மாலை 6 மணிக்கு மறக்க மனம் கூடுதில்லையே.
Sun TV kalyanamalai பேச்சரங்கம்.
உலகெங்கும் வாழும் வரன் தேடுவோரிலிருந்து உங்களுக்கு பொருத்தமான துணியை தேர்ந்தெடுக்க சன் டிவி கல்யாண மாலையின் வரன் அறிமுக படப்பிடிப்பு மார்ச் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு. மார்ச் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு சன் டிவி kalyanamalai pattimandram. குடும்பம் எனும் அமைப்பை பெரிதும் மதிப்பவர்கள் ஆண்களா பெண்களா?
நடுவர் பத்மஸ்ரீ பேராசிரியர் solomon papaiya தலைமையில் சிறப்பு பேச்சாளர்கள் திரு ராஜா, திருமதி பாரதி பாஸ்கர் பங்கு பெறும் Sun TV kalyanamalai pattimandram.
வரன் பார்க்குறவங்க வாங்க,
கல்யாணத்தை நிச்சயம் பண்ணவங்க கட்டாயமா வாங்க.
இது எதுக்கு, எல்லாரும் வாங்க.
மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamaalai.com.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.